இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
கூட்ட உணர்வு வேறு, கூட்டு உணர்வு வேறு. கூட்ட உணர்வு மக்களிடையே வளர்க்கப்படுவதால் மக்களுக்கு பெரும் பயனில்லை. திரைப்படம், சொற்பொழிவு, திருவிழா இன்ன பிற விழாக்களில் பெரும் திரளாக மக்களை கூட்டுவது வழக்கமாகி வருகிறது. இத்தகு கூட்டங்களால் பெரும் பயன் கூடுகின்ற மக்களுக்கு நடந்துவிடப் போவதில்லை. கூட்டத்தை கூட்டுகின்ற ஆள்களுக்கு பெரும் திரளை கூட்டினோம், அமர வைத்தோம், பேச்சை கேட்க வைத்தோம் என்பன பெருமைகளாக இருக்கலாம். இக்கூட்ட உணர்வுக்கு பதிலாக கூட்டு உணர்வு மக்களிடையே வளர்க்கப்பட்டால் அதன் விளைவு மிக பெரியதாகும். கூட்டுணர்வை மக்களிடையே வளர்த்து எடுப்பதில் உலகிலேயே ஜப்பானியர்களை முதல் நிலையில் வைத்து போற்றுகிறார்கள். எந்த செயலையும் ஒருவருக்கு மேற்பட்ட சிலராகவும் பலராகவும் ஒன்று சேர்ந்து செய்து முடிப்பது இதன் அடிப்படையாகும். கூட்டு உணர்வு எத்துணை அளவு நன்மை தருகிறது என்பதற்கு ஒரு சான்று, காட்டில் வாழும் காட்டெருமைகள் மிகப்பெரிய உடலை உடையவை, இரு நீண்ட கொம்புகளையும் உடையவை. தனியாக நில்லாமல் சிறு சிறு கூட்டமாக கூடி அவை காடுகளில் மேயும். தரையில் படுத்து களைப்பாரும். அருகில் உள்ள நீர்நிலையில் சென்று தண்ணீர் அருந்தும். காட்டு எருமை கன்று ஒன்று பக்கத்தில் ஓடும் ஆற்றிற்கு சென்று தண்ணீர் குடித்தது. கன்றை பார்த்துவிட்ட ஆற்று முதலை நீரில் கன்றுக்கு தெரியாமலேயே மூழ்கி வந்து அதன் கால்களை பிடித்து தண்ணீருக்குள் இழுத்தது. கன்றோ கதறியது. கன்றின் கதறலை கேட்ட எருமைகள், அதன் தாய் மட்டுமில்லாமல் அனைத்து எருமைகளும் ஒரு சேர வந்து போராடி முதலிடமிருந்து கன்றை மீட்டுவிட்டன. காட்டு எருமைகளின் கூட்டுணர்வு எவ்வாறு காப்பாற்றுகிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி சரியான சான்று. எனவே மக்களிடையே வளர்க்கப்பட வேண்டியது கூட்ட உணர்வு அல்ல, கூட்டு உணர்வே. வரலாற்றில் இருந்து ஒரு மெய் நிகழ்ச்சி. இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாடுகளுக்கும் அச்சு நாடுகளுக்கும் இடையே நெடும்போர் 1945 நிகழ்ந்தது. போர் முடிவுக்கு வந்தது. அப்போரில் ஜப்பான் ஒரு பக்கம், பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா முதலானவை இன்னொரு பக்கம். கப்பல்கள் மிகப்பெரிய அளவு இப்போரில் பங்கேற்றன. வேறு வேறு நாடுகளிலிருந்து கப்பல்களில் ஆயுதங்களை அடுக்கி இன்னொரு இடத்திற்கு எடுத்துச் செல்வது வழக்கமாக இருந்தது. ஆங்கிலேயர் கப்பல் ஒன்று ஆயுதங்களை சுமந்து கொண்டு ஜப்பானுக்கு எதிரான போரில் பங்கேற்க சென்று கொண்டிருந்தது. செய்தி அறிந்த ஜப்பானியர் வான் வழியாக போர் விமானத்தில் அக்கப்பலை துரத்திச் சென்றனர். எப்படி கப்பலை வீழ்த்துவது என்று யோசித்து ஒரு ஜப்பானிய வீரர் உடம்பில் குண்டுகளை கட்டிக்கொண்டு கப்பலின் புகைபோக்கி வழியாக உள்ளே குதித்து கப்பலை வெடிக்கச் செய்துவிட்டார். ஒரு ஜப்பானியர் தன் நாட்டுக்காக ஒரு கப்பலையே வெடிக்கச் செய்ததின் பின்னணி ஜப்பானியர்களிடம் இருக்கும் கூட்டுணர்வுக்கு சரியான சாட்சியாகும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.